ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து ஐம்பத்தி ஐந்து பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு ஐம்பத்தி ஆறாம் பாகம். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. இந்த நாவல் இந்த பாகத்தோட முடிஞ்சிடுது. அதனால் இந்த நாவலோட கிளைமேக்ஸ் இது மட்டும்தான். நீங்கள் கேளுங்க. அன்றைக்கிரவு அவந்திகாவும் அர்ஜுனனும் அவர்களின் அறைக்குள் இருந்தார்கள். அவந்திகா அர்ஜுனனின் மார்பின் மீது படுத்துக்கொண்டு, நான் உங்கள் கூட தனியாக எங்கேயும் வரமாட்டேன்ப்பா, நம்ம எங்கேயுமே போக வேண்டாம், இங்கேயே இருக்கலாம் என்று அர்ஜுனனிடம் சொன்னாள் அவந்திகா. உடனே அர்ஜுன், நீ சரிப்பட்டு வரமாட்டேன், இரு இப்போ வரேன் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றவன் நேராக யசோதாவின் அறைக்கு சென்று கதவை தட்டினான். வெளியே வந்த யசோதா, என்னடா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியாடா என்று கோபமாக கேட்டாள். அதற்கு அர்ஜுன், ஐயோ அம்மா, முதல்ல நீ என் கூட என் ரூமுக்கு வந்து நீ ஏன் என்னன்னு கேளு என்று யசோதாவை அழைத்து கொண்டு ரூமுக்குள் வந்தான் அர்ஜுன். பின்பு யசோதாவிடம் திரும்பி, அம்மா நீ அவகிட்ட என்ன பேசுவியோ ஏது பேசுவியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு என் கூட அவள் ஹனிமூனுக்கு கிளம்பி வரணும். இல்லைன்னா நான் எத்தனை நாள் லீவு எடுத்திருக்கனோ அத்தனை நாள் லீவை மொத்தத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் வேலைக்கே போயிடுவேன். அப்புறம் இந்த வீட்டு பக்கம் நான் வரமாட்டேன். நீ என்கிட்ட இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி எப்போவுமே நீ என்கிட்ட கேட்கவே கூடாது, பேசவும் கூடாது, சொல்லிட்டேன் என்று சொல்லிவிட்டு கட்டிலின் மேல் படுத்து கொண்டான் அர்ஜுன். உடனே யசோதா அவந்திகாவின் பக்கம் திரும்பி, அட என்னம்மா நீ, அவன் தான் ஆசைப்படுறான்ல, கொஞ்ச நாள் அவன் கூட எங்கேயாவது வெளியில தான் சென்று தங்கிவிட்டு தான் வாயேன் என்று கூறினாள். இல்லை அத்தை, எனக்கு இதில் விருப்பம் இல்லை, நான் அவர் கூட எங்கேயும் அப்படின்னு அவந்திகா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, இங்கே பாரு, எனக்கு என் பையனோட சந்தோஷம்தான் முக்கியம், அப்புறம்தான் மற்றவங்க எல்லாம். உன்னை எனக்கு மருமகளாக நான் தேர்ந்தெடுத்ததுக்கு முக்கிய காரணமே உன்னுடைய பொறுப்பான நடவடிக்கையால் தான். அன்னைக்கு முதல் முதல்ல கோவிலில் ஒரு வ வயசான கிழவியை காப்பாற்ற என் பையனுக்கு அர்ச்சனை பண்ண வச்சிருந்த தேங்காவை எடுத்து நீ உடச்சிட்ட. ரெண்டாவது தடவை கோவிலில் அன்னதானம் போடுறதுக்கு என் பையனுக்கு சமைக்க நான் வாங்கின காய்கறிகளையும் நீ தானம் பண்ணிட்ட. மூணாவது தடவை என் பையன் ஆசையாக அவனுக்கு வரப்போகிற பொண்டாட்டிக்காக வாங்கின புடவைய நீ எடுத்துக்கிட்டு போயிட்ட என்று யசோதா சொல்லி கொண்டிருக்கும்போது, ஐயோ அத்தை ப்ளீஸ், போதும் போதும், தெரியாமல் நான் அவர் கூட எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் இதையே திரும்ப திரும்ப என்கிட்ட எத்தனை வாட்டி தான் சொல்லுவீங்க? நாளைக்கு என்ன, இப்போவே கூட நான் உங்கள் பையன் கூட ஹனிமூன் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், போதுமா என்று அவந்திகா சொன்னவுடன் அவள் பேசிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டு சிரித்து கொண்டே இருந்த அர்ஜுன் அவளை அப்படியே கட்டி அணைத்து கொண்டு கட்டில் மேல் படுத்தான். உடனே யசோதா, டே டே இருடா, நான் வெளியே போகிறேன், அதுக்குள்ளே உனக்கு என்னடா அவ்வளோ அவசரம் என்று யசோதாவும் சிரித்து கொண்டே கதவை மூடிவிட்டு சென்றாள். அப்பாடா, இப்போ வந்தியா என் வழிக்கு, இதை முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, தேவையில்லாமல் என் அம்மாவை வேற டென்ஷன் பண்ணிட்டு. சரி சொல்லு, எங்கே போகலாம் நம்ம அனுப்புனுக்கு, உனக்கு எங்கே போகணும்னு ஆசையாக இருக்குது சொல்லு அவந்திகா என்று கேட்டான் அர்ஜுன். சிறிது நேரம் அமைதியாக இருந்த அவந்திகா, நம்ம மகாராஷ்டிராவுக்கு போகலாம் என்று சொன்னாள். ஏ அவந்திகா, என்னாச்சு, எதுக்காக நீ சம்மந்தமே இல்லாமல் அந்த ஊரை சொல்கிற என்று கேட்டான் அர்ஜுன். அங்கே தான் என் அண்ணாவுக்கு அக்கா வைத்தியம் பார்க்குறாங்கன்னு அப்பா சொன்னார் இல்லையா, நாமும் போன மாதிரியும் இருக்கும், அவங்களையும் பார்த்த மாதிரியும் இருக்கும், அவங்கள பார்த்த சந்தோஷமும் எனக்கு இருக்கும் இல்லை என்று ஆசையாக கேட்ட அவந்திகாவை சிறிது கவலையோடு பார்த்த அர்ஜுன், சரி சரி நம்ம மகாராஷ்டிராக்கே போகலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இடத்துக்கு முதல்ல போகலாம். நீ அங்கே என்னை எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சிருக்கியோ அதை பொறுத்து தான் நான் உன்னை அங்கே மகாராஷ்டிராவுக்கு அழைச்சிட்டு போகிறத பற்றி யோசிக்க முடியும் என்று சொன்னான் அர்ஜுன். சரி, நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ அங்கே போகலாம், உங்கள் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். இப்போ உங்களோட சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம், போதுமா என்று சொன்ன அவந்திகாவை கட்டி தழுவி கொண்டான் அர்ஜுன். உடனே அவந்திகாவும் அவனை கட்டி பிடித்து கொண்டாள். அர்ஜுன் சிரித்து கொண்டே, நீ ஏன் என்னை கட்டி பிடிச்சிட்டல, இனிமே நீ ஏன் என்னை விட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன்ப்பா என்று சொல்லிக்கொண்டே அவளை மேலும் இறுக்கமாக அணைத்து கொண்டான் அர்ஜுன். சரியாக ஒன்றரை மணிக்கு மேலே அவந்திகா அவனை பிடிச்சு தள்ள முயற்சித்தான். அர்ஜுன் அவளை மேலும் இறுக்கி அவளை அசைய விடாமல் அணைத்து கொண்டே படுத்தான். முடிந்தவரை போராடி பார்த்த அவந்திகாவும் பிறகு முடியாம அவனோட அணைப்பில் அப்படியே அடைப்பட்டு கிடந்தாள். பிறகு கொஞ்ச நேரத்தில் அமைதியாயிட்டான். அவகிட்ட கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சது. அவ அர்ஜுன்கிட்ட, என்னோட அண்ணாவையும் அக்காவையும் எனக்கு பார்க்கணும், எனக்கு அவங்க வேணும், அவங்க என் கூடவே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், இனிமேல் அவங்கள விட்டு என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு சொல்லி அழ ஆரம்பித்தான்.
கண்டிப்பாக நீ சொல்கிற மாதிரியே உன்னோட அக்காவும் அண்ணாவும் உன் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன். நீ இதே மாதிரி என்னுடைய அரவணைப்பிலே எப்பவும் இருக்கணும், சரியா? இந்த மாதிரி என் கூட நீ எப்பவும் இருந்தன்னா சரியாக பத்து மாதங்கள் கழித்து உன்னுடைய அண்ணாவையும் அக்காவும் நமக்கே குழந்தையா பிறப்பாங்க. காலம் முழுவதும் உன்கிட்ட தான் அவங்க இருப்பாங்க என்று கூறினான் அர்ஜுன். நிஜமாகவா? நீங்கள் சொல்கிறபடி நான் உங்களோட அரவணைப்பிலே இருந்தால் என்னுடைய அக்காவும் அண்ணாவும் நிஜமாவே என்கிட்ட மறுபடியும் வந்துடுவாங்களா? நான் அவங்கள பார்ப்பேனா என்று நம்பிக்கை இல்லாமல் திரும்பவும் அழ ஆரம்பித்தாள். அவளின் கண்ணீரை துடைத்து கொண்டே அர்ஜுன், உன்னுடைய இந்த கோபத்தையும் வெறியும் விட்டுடு. அப்போதான் அவர்களால் உன்னுடைய வயிற்றில் வந்து மறுபடியும் பிறக்க முடியும். உன்னோட அன்பையும் பாசத்தையும் அவர்களிடம் நீ தாராளமாக காட்டலாம். நீ அவர்களிடம் உன்னுடைய அன்பையும் பாசையும் காட்டுறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் என்கிட்டையும் காட்டு. அப்போது தான் என்னால் உன் கூட சந்தோஷமாக இருக்க முடியும் என்று கெஞ்சினான் அர்ஜுன். அவந்திகாவும் சிரித்து கொண்டே, சரி சரி, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் அண்ணாவுக்கும் என் அக்காவுக்கும் நீங்கள் மறுபடியும் உயிர் தர போகிறீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இனிமே அவங்க என்கிட்ட வந்துடுவாங்கன்ற சந்தோஷமே எனக்கு இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது என்று சொல்லிவிட்டு I love you Arjun என்று கத்த ஆரம்பிக்க, ஏ மெதுவா கத்தாத, வெளியில் கேட்க போது என்று சிரித்து கொண்டே அர்ஜுன் அவளின் அணைத்து கொண்டு நிம்மதியாக உறங்க ஆரம்பித்தான். சரியாக பத்து மாதங்கள் கழித்து அர்ஜுனனின் வேண்டுதலுக்காகவோ என்னவோ தெரியல, அவந்திகா ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை என்று இரண்டு குழந்தைகளுக்கு தாயானாள். அதுக்கு முன்னாரே கவுன்சிலிங் மூலமாக அவள் பரிபூர்ணமாகவும் குணமானாள். சிறைக்கு சென்று குழந்தைகளை உதயமூர்த்தி உமாவிடம் காட்டிய போது அவர்களும் மிகவும் ஆனந்தப்பட்டார்கள். வீட்டில் யசோதா குழந்தைகளை பார்த்து கொள்ள அவந்திகா வீட்டின் பொறுப்புகளை முழுவதும் ஏற்றுக்கொண்டாள். ஒரு பக்கம் கிச்சனு, இன்னொரு பக்கம் அர்ஜுனு, நடுவில் குழந்தைங்க என்று அவளால் சமாளிக்கவே முடியல. நேரமே அவளுக்கு இல்லாமல் போனது. ஐயோ போதும்பா, அந்த ஆசிரமத்தில் இருக்கிற அத்தனை பெரியவங்களும் பார்த்துக்கிட்டப்ப கூட நான் இவ்வளோ டயர்டாக ஆகலை. ஆனால் உங்களையும் உங்கள் குழந்தைங்களையும் என்னால் பார்த்துக்க முடியல. ஆளை விடுங்க, நான் எங்கேயாவது வெளியில் போயிடுறேன் என்றாள் அவந்திகா.
ஏ எங்கே போக போகிற என்றான் அர்ஜுன். நான் எங்கேயாவது போய் சமூக சேவை கூட செஞ்சிடுறேன்ப்பா, பேசாமல் அப்படியே போயிருக்கலாம். உங்களை கல்யாணம் பண்ணி குழந்தைங்களை பெற்றுக்கிட்டது தான் இப்போ எனக்கு தப்பாக போச்சு என்றதும் உடனே அர்ஜுன், அப்படியா, அப்போ சரி, நீ சரிப்பட்டு வரமாட்டேன், இந்த இரு வரேன். அம்மா அம்மா இங்கே வந்து உன் மருமக என்ன சொல்கிறான்னு கேளு என்றான் அர்ஜுன். உடனே அங்கே வந்த யசோதா, ஏ பொண்ணே, உன் மனசில் நீ என்ன தான் நினச்சிட்ருக்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட என்னை கேட்கணுன்னு கூட உனக்கு தோணலைல்ல? அன்னைக்கு அப்படி தான் நீ என் பையனுக்கோசரம் என்று ஆரம்பித்தவுடன், ஐயோ அத்தை தெய்வமே, தயவு செஞ்சு நான் இனிமே இப்படியெல்லாம் பேச மாட்டேன், நீங்கள் ஆரம்பிச்சிடாதீங்க, உங்கள் பையனை விட்டு நான் பிரியவே மாட்டேன், போதுமா என்று வேகமாக ஓடி சென்று அர்ஜுனனை கட்டி கொண்டாள் அவந்திகா. அப்பாடி, மறுபடியும் வந்தியா என் வழிக்கு என்று அர்ஜுனன் சொல்லி அவளை இருக்க அணைத்து கொள்ள, இருடா குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு வெளியில் போகிறேன், உனக்கு நேரங்காலமே இருக்காது என்று குழந்தைகளை அழைத்து கொண்டு யசோதா அறையை விட்டு வெளியே சென்றாள். அவந்திகாவும் அர்ஜுனனும் சிரித்து கொண்டே சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் என்னுடைய கதை முடிவடைந்தது. இந்த கதையில் அர்ஜுனனோட தீர்ப்பு என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தும் கூட அர்ஜுனன் அவந்திகாவுக்கு என்ன தண்டனை கொடுத்தான், ஏன் அவளை காப்பாற்றினான், என்ன காரணம், இது அர்ஜுனனோட தீர்ப்புனாலும் அது சரியான தீர்ப்பா என்று நீங்கள் தான் முடிவு செய்யணும். நீங்கள் இந்த முடிவை சரின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை எப்படி ஒத்துக்கிறதுன்னு யோசிச்சிங்கன்னா மறுபடியும் அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலில் நீங்கள் ஆரம்பத்திலேருந்து கேட்டுக்கிட்டே வாங்க. அப்போ தான் அர்ஜுனோட தீர்ப்பு கரெக்டானு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய தீர்ப்பின் பிரகாரம் இதுதான் அர்ஜுனனின் தீர்ப்பு. இத்துடன் இந்த நாவல் முடிவடைந்தது. மீண்டும் உங்களை அடுத்த நாவலில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சுருராஜ். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். Okay, bye.